நிலத்துக்கு அடியில் இருக்கிற மொத்த தண்ணியும் வெளியில் எடுப்பாங்க அந்த இடத்தை நிரப்புறதுக்கு கடல் தண்ணி உள்ள வரும் அதையும் வெளியே எடுத்துட்டு இந்த ஏகப்பட்ட ரசாயனம் எல்லாம் இருக்குதியா அதெல்லாம் அவ்வளோ ஆழத்துக்கு வேகமா பிச்சு அடிப்பாங்க பூமியோட அத்தனை அடுக்கையும் குழந்தைகிட்டு போய் அது கீழே பயங்கரமா வெடிக்கும் அந்த ரசாயன கழிவையும் உப்பு தண்ணியும் வெளியே எடுத்து கொட்டுறப்ப நம்ம மண்ணில் இருக்கிற மரம் செடி கொடின்னு அத்தனையும் கருகி சுடுகானா போயிடும் யா பூமியோட அடுக்கெல்லாம் செதைஞ்சு போய் நாம பெருமையா நினைக்கிற பாரம்பரிய கோயில் கோயில்லாம் சுக்குநூறான் நொறுங்கி போயிடும் ஊருக்கே சோறு போடுற நம்ம மண்ணு உப்பளமா மாறி போயிடும் நானும் தடை வாங்கிதான் நட்டுகிறேன்

ஆமா இந்த விவசாயிங்களுக்கும் வேற வேலை இல்ல பேப்பர் காரங்களுக்கும் வேற வேலை இல்ல பட்னி சாவம் பட்னி சாவு மாசத்துக்கு இருபது கிலோ அரிசி தராங்க அத வாங்கிட்டீங்க வழி இல்லாம எப்படி முடியும் சும்மா பரபரப்புக்காக எதையாவது பண்ணிட்டு அப்புறம் பஸ் மாரிக்க இறங்கிறாங்க வெட்டிங்க சட்டையை புடிச்சாய் உன் சட்டையை புடிச்சதுல உனக்கு ஒண்ணும் பெருசா காயம் ஆயிடல நாளைக்கே செத்திட மாட்டேன் ஆனா இத்தனை பேர் மத்தியாலும் சட்டை புடிச்சிட்டேங்கிற அவமானம் இருக்குல்ல அதுவும் உன்னையே சாகடிச்சிடும் சாப்பிட வழி இல்லாம சாகறதுக்கு பேர் பட்னி சாவு இல்லடா நாலு பேருக்கு சாப்பாடு போட வழி இல்லாம போச்சேன்னு நினைச்சு சாவரம் பாரு அதான் பட்டினி சாவு எங்க சாவுக்கெல்லாம் நீங்க பிரதாப்பட வேணா ஆனா படிச்சு பேச மாதிரி அது போதும் உன் அளவுக்கு படிச்சு வந்தேன்டா நானும் எம்எஸ்சி கோல்ட் மெடலிஸ்ட் ஆனா விவசாயத்தை தவிர வேற எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்னு உறுதியா இருக்கேன்டா காசு கொடுத்த அரசு கிடைக்கும் உங்களை திமிருதான்டா உங்களை எப்படி பேச வைக்குது நீத்து செத்து போன நாகப்பட்டினம் விவசாயிக்கு பதினஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குடா ரியல் எஸ்டேட் அது இதுன்னு வித்திருந்தா கூட வாழ்க்கை முழுக்க உட்கார்ந்து சாப்பிட்டுருக்க முடியும் ஆனா இதுக்கான சோத்தை போட முடியாம போச்சேன்னு தான் தொங்கி இருக்காரு அவர் 过来。